செல்வத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள், வானவர்கள் அந்த இடத்திற்கு உள்ளே வரமாட்டார்கள். அல்லாவினுடைய அந்த அருளை கொண்டு வரக்கூடியவர்கள் நாம் வசிக்கக்கூடிய இடத்தில் கடைகளில் வரவில்லை என்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், நமக்கு கிடைக்கக்கூடிய அருள் எப்படி கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 4294வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாயும் மணியோசையும் உள்ள வீட்டில் மலக்குமார்கள், அல்லாவினுடைய அருளை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் உள்ளே வரமாட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆக நம்முடைய இல்லத்தில் உருவப்படமோ அல்லது நாய்